காரைக்குடி ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மனுக்கு நகரத்தார்களால் செலுத்தப்படும் பால்குட நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமை சிறப்பாக நடைபெற்றது.
ஸ்பான்சர்ட் பை செவன் ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா இருபத்தஞ்சு லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மீனாட்சிபுரத்தில் அருளாட்சி புரியும் ஸ்ரீ லலிதா முத்துமாரியம்மனுக்கு நகரத்தார்களால் செலுத்தப்படும் பால்குட நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமையன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த பால்குட நிகழ்ச்சி நகர சிவன் கோவிலில் இருந்து புறப்பட்டு கொப்புடைய அம்மன் கோவில் வழியாக லலிதா முத்துமாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பால் குடங்கள், தீச்சட்டி மற்றும் காவடியை ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி பக்தர்கள் வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை நகர சிவன் கோவில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அடி முத்து முத்து மாரி, இந்த சித்து ஏனடி? அடி முத்தாலம்மன் தேவி, இங்க குத்தம் என்னடி? அஞ்சு குடக்காரி, தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி, பம்பை காரியே.